இப்போப்பா செட்டிநாட்டு ஸ்டைலில் வந்து முட்டை கிரேவி பண்ண போகிறோம். இப்போ நம்ம முட்டையை வந்து வேக வைக்க போகிறோம்ப்பா. நம்ம வேக வச்சுட்டு எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். நீங்களும் வீடியோக்குள்ளே வாங்க, நம்ம எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். இப்போ இந்த முட்டையை நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். குக்கரில் ஒரு விசில் வச்சு எடுத்தால் போதும். செட்டிநாட்டு ஸ்டைலில் பண்ணால் நல்லா இருக்கும்ப்பா முட்டை கிரேவி. இப்போ இதில் 7 முட்டை இருக்குது. அதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கணும். கொஞ்சோண்டு உப்பு ஏன் போடுறோம்னா முட்டை வந்து உடையாமல் இருக்கும், அதுக்காக உப்பு போடுறோம். இப்போ இந்த ஒரு செம்பு தண்ணி பத்தாது, இன்னும் கொஞ்சோண்டு எடுத்து ஊற்றிக்கிறோம். இப்போ இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். நம்ம மூடி போட்டு ஒரு விசில் வச்சு எடுத்துக்கணும். முட்டை வேக வச்சோம்ல, அதை எந்த அளவுக்கு வந்துருக்குன்னு பார்ப்போம். பாருங்க, உடையாமல் நல்லா அழகாக கலந்துருக்கு. இப்போப்பா செட்டிநாட்டு முட்டை கிரேவி செய்ய போகிறோம்னு சொன்னோம்லப்பா, அதுக்கு வந்து நம்ம மசாலா வறுத்துக்குவோம். அதுக்கு தான் அடுப்பு பற்ற வச்சுக்க சட்டியை காய வச்சுக்குவோம். சட்டி ரொக்கம் காயட்டும். நம்ம இது வறுக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இந்த அளவுக்கு ஊற்றினா போதும். எண்ணெய் காயட்டும்ப்பா. இப்போப்பா 2 ஸ்பூன் சீரகம், 2 ஸ்பூன் வந்து தனியா, 1 ஸ்பூன் வந்து மிளகு, 1 ஸ்பூன் வந்து பெருஞ்சீரகம், 2 பட்டை, 3 ஏலக்காய், 3 கிராம்பு, ஒரு 7 மிளகாத்தை. இதை எல்லாமே என்ன செய்கிறோம்னா எண்ணெய் காயவும் மொத்தமாக போட்டு வறுத்துக்குவோம். இப்போ எண்ணெய் காயட்டும். நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சதெல்லாம் மொத்தமாக போட்டு வறுத்துக்குவோம். இந்த அளவுக்கு எண்ணெயில் நல்லா வறுத்துக்கிட்டோம்ப்பா. இப்போ அடுப்பு அமர்த்திடுவோம், கறியிரும். இதை வந்து பொடி பண்ணிக்கிறோம்ப்பா. பொடி பண்ணிவிட்டு வைக்க போயில பார்த்துக்குவோம். இப்போ நம்ம அந்த முட்டை கிரேவிக்கு வந்து ஒரே ஒரு சின்ன அளவுக்கு இதில் போட்டு வதக்கிடுவோம். அது மாதிரி முந்திரி வந்து ஒரு 10 முந்திரி, 10-12 முந்திரி இருக்குது. அதையும் போட்டு நம்ம வதக்கிடுவோம். வதக்கி இதுக்கு தேவையான 4 4 தக்காளி, இதை வந்து நான் பேஸ்ட்டாக தான் அரைக்க போகிறேன். 2 பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம். இதுக்கு தேவையான புதினா, தேவையான கொத்தமல்லி. இப்போ இதை நம்ம நல்லா வறுத்துட்டு தக்காளியோட சேர்த்து நம்ம அரைச்சிருவோம். வறுத்ததை நம்ம தனியாக பொடி பண்ணிக்கிறணும். இப்போப்பா இது நல்லா வறுத்தாச்சு, தேங்காவும் முந்திரியும். இப்போ எடுத்துக்கிடுவோம். இந்த 4 தக்காளியும் நம்ம லைட்டாக எடுத்துக்குவோம். இந்த 4 தக்காளி, இந்த முந்திரி, இந்த தேங்காயும் நம்ம அரைச்சி எடுத்துக்குவோம். வதங்கிருச்சு. அடுப்பு அமர்த்திடுவோம். சூட்லேயே இருக்கட்டும். அடுப்பு அமர்த்திடுவோம். நம்ம வறுத்ததை அரைச்சிக்கிட்டு பார்த்துக்குவோம். எல்லாத்தையும் அரைச்சிக்கிட்டு பார்த்துக்குவோம். இப்போ எல்லாமே நறுக்கியாச்சு, அரைச்சாச்சுப்பா. தக்காளி பேஸ்ட்டு எல்லாமே அரைச்சாச்சு. தக்காளி, முந்திரி, தேங்காய் 3 போட்டிருக்கோம். வறுத்து பொடி பண்ணதை இப்போ நுணுக்கி வச்சாச்சு. இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சு செட்டிநாட்டு முட்டை கிரேவி பண்ணுவோம். இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டோம். சட்டி காயட்டும். 50 எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். 50 எண்ணெய் கோல்டு எண்ணெய் தான் ஊற்றுறோம். எண்ணெய் காயட்டும்.
நல்லா காஞ்சிருச்சுப்பா. இந்த பிரியாணி இலை 2 போடுவோம். ஒரு கல்பாசி நல்லா எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிடுவோம். 2 பெரிய வெங்காயம் எடுத்து காமிச்சு எல்லாம் நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்குவோம். பெரிய வெங்காயத்தை வந்து நல்லா ஓரளவுக்கு சிவக்கிற அளவுக்கு லைட்டாக வதக்கிடுவோம். இப்போ இதுக்கு தேவையான புதினா, இதுக்கு தேவையான கொத்தமல்லிப்பா, அதையும் போட்டுக்குவோம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடுவோம். வந்து வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கியிருக்குப்பா. இப்போ வந்து இஞ்சி பூண்டு போட்டுக்குவோம். 1 2, இந்த ஸ்பூனில் 3 ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டுக்குவோம். இஞ்சி பூண்டு பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடுவோம். 1/4 ஸ்பூன் வந்து தனி மிளகா பொடி போட்டுக்குவோம்ப்பா. 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் போட்டுக்குவோம். இப்போ எல்லாம் இந்த அளவுக்கு நல்லா வதக்கிடுவோம். இப்போ தக்காளி, முந்திரி, தேங்காய்லாம் பேஸ்ட் பண்ண பார்த்தீங்களா, அதையும் ஊற்றி மசாலா போட்டுக்குவோம். மசாலா போட மறந்துட்டேன். வறுத்து அரைச்சோம் பார்த்தீங்களா, அந்த மசாலா போட்டுக்குவோம். கம்ம கம்மன்னு இருக்குப்பா அந்த பொடியை வறுத்து பொடி பண்ணது. இப்போ ஓரளவுக்கு மசாலா நல்லா வதங்கிருச்சு. நம்ம தக்காளி ஊற்றிக்குவோம். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறோம்ப்பா. ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கு, ஒரு 150 தண்ணி. இப்போ இதுக்கு நம்ம உப்பு போடலை. முந்திரி போட்டாப்பா கொல கொலன்னு இருக்கும், நல்லா இனிப்பு தன்மையாக நல்லாயிருக்கும். அதுக்காக தான் முந்திரி போட்டிருக்கோம். இப்போ உப்பு, இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்குவோம். ஏற்கனவே முட்டையில் வேக வச்சுருக்கோம், அதனால் பார்த்தே போடுவோம். பத்தாட்டம் போடுங்க போல உப்பு போட்டால் போதும், பார்த்து போட்டுக்கலாம். இப்போ மூடியை போட்டு மூடி வச்சுருவோம்ப்பா. கிண்டி விட்டுட்டு நம்ம கொதிக்கட்டும், அதுக்கடுத்து நம்ம பார்த்துக்குவோம். இப்போ இந்த அளவுக்கு நம்மளுக்கு செட்டிநாட்டு முட்டை கிரேவி ரெடியாக இருக்குப்பா. இப்போ அந்த முட்டையை வந்து நம்ம வதக்கிடுவோம். இதை எடுத்து இப்படி ஓரமாக வச்சுருவோம். இப்போ சட்டி காயட்டும், நம்ம எண்ணெய் ஊற்றி லைட்டாக வறுத்துக்குவோம். இப்போப்பா இந்த முட்டையை வந்து நம்ம வதக்கணும். அதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கிறோம் கொஞ்சோன்னு. இந்த அளவுக்கு ஊற்றினா போதும்.
இப்போ முட்டையப்பா எல்லா முட்டையும் இப்படி கோடு போட்டு வச்சுருக்கேன். மசாலா இறங்குறதுக்காக இப்படி எல்லா முட்டையும் இப்படி தான் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு கொஞ்சோன்னு நவீன் சிக்கன் பொடி லைட்டாக அப்படி போட்டுக்குவோம். கொஞ்சோன்னு போட்டால் போதும் வதங்குறதுக்கு. மூணே மூணு ஏலக்காய் தாளிக்கையில் போடலை, அதனால் இப்போ போடுறேன் நான். இப்போ இதெல்லாம் நல்லா எண்ணெயில் வதக்கிடுவோம். இப்போ முட்டையை வந்து நம்ம இதில் பூரா எல்லாத்தையும் போட்டு பரட்டி எடுத்துக்குவோம். மசாலா லைட்டாக பிடிக்கிற அளவுக்கு நம்ம வறுத்துக்கணும். எல்லாத்தையுமே நம்ம இதில் குழம்புல எடுத்து ஊற்றிடுவோம். இப்போ அந்த குழம்பு நம்மளுக்கு செத்த நேரம் அடுப்பில் இருக்கட்டும். ஏலக்காய் போட்டிருக்கோம்ல, லைட்டாக கொதிக்கட்டும்ப்பா. நம்ம கொதிக்கவும் பார்த்துக்குவோம். இப்போ அந்த செட்டிநாடு முட்டை கிரேவியில் நம்ம வந்து ஒரு ஸ்பூன் வந்து தயிர் ஊற்றிக்கிடுவோம். இந்த தயிர் ஊற்றினா நம்மளுக்கு வந்து ஹோட்டல் ஸ்டைலில் கிடைக்கும், நல்லாவும் இருக்கும். இப்போ கொஞ்ச நேரம் லைட்டாக கொதிக்கட்டும். இப்போ உப்பு உரப்பெல்லாம் இருக்கான்னு நம்ம பார்த்துக்குருவோம். உப்பு உரப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. நல்லா கொதிச்சிருச்சு. கொத்தமல்லி போட்டு நம்ம இறக்கிடுவோம். இப்போ செட்டிநாட்டு முட்டை கிரேவி நம்ம வீட்டில் ரெடி ஆயிடுச்சுப்பா. இப்போ அடுப்பு அமர்த்திடுவோம். இப்போப்பா நம்ம வீட்டில் செட்டிநாட்டு சைடில் முட்டை கிரேவி வச்சுருக்கோம். அது நீங்கள் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கப்பா. இது வந்து சப்பாத்தி, தோசை, இட்லி, சாப்பாடு எல்லாத்துக்குமே ஊற்றிக்கலாம், நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கப்பா. இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்கப்பா. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.